ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 304வது நாமாவளியாக ஓம் ஜிதேந்திரியாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி இந்திரியங்களை ஜெயித்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்திரியங்கள் ஐம்புலனை குறிக்கக்கூடியது. இப்போ ஜிதேந்திரிய அப்படின்னாலே புலனை வென்றன்னு அர்த்தம். அப்படி இறைவன் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவராக இருக்கார். அவர் குணாதீதன் அப்படின்னா பார்த்தோம், குணங்களை எல்லாம் அப்பாற்பட்டவர். அப்போ சுவாமி இந்த நாமத்தை சொல்கிறதானுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, அவர் தாய் போன்றவர், அந்த பொருள் பால் போன்றது அப்படின்னா என்ன அர்த்தம்னா தூய்மையாக குறிக்கக்கூடியது, கருணையை குறிக்கிறதுக்கெல்லாம் ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தணும் இல்லையா. இந்த நீர் கங்கைக்கு நிகரானது அப்படின்னா தூய்மையும் அந்த புனிதத்துவையும் சொல்லக்கூடியதாக அமையும். அது மாதிரி முருகனை வணங்கக்கூடிய அடியவர்களுக்கு இந்த பலனை கொடுத்துருவாராம். அப்போ ஒரு பொருள் இருந்தால் தான் அதை கொடுக்க முடியும். அப்போ இந்த சக்திகளையெல்லாம் அவர் வைத்திருக்கார், அதை அடியார்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். மனிதனுக்கு இந்த ஐம்புலன்கள் தான் நம்மளை எல்லாம் ஒவ்வொரு செயலை செய்ய வைக்கிறதுக்கு ஆதாரமாக இருக்குது. அந்த ஐம்புலன்களை வெல்வதற்காகத்தான் அடியார்கள்லாம் அவ்வளோ அழகாக சொல்கிறார். ஔவையார் விநாயகர் அகவலில் சொல்லும்பொழுது, ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிது எனக் கருளி அப்படின்னு கேட்பா. அந்த ஐம்புலன்களை அடக்கணும். அடக்கினால்தான் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வீரனாக இருக்க முடியும். யார் வீரன் அப்படின்றத ஔவையார் சொல்லும்பொழுது, புலனைந்தும் வென்றான் தன் வீரனே வீரம் அப்படின்னு ஔவையார் சொல்லுவார். அப்போ ஐம்புலன்களையும் அடக்கி ஆளணும். ஏன்னா அந்த ஐம்புலன்களையும் அதனுடைய செயலை செய்ய விட்டுட்டா என்ன ஆகும்னா எல்லாத்துக்கும் அதுவே துன்பத்துக்கு காரணமாயிடும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது அழகாக சொல்லுவார், அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும் அப்படின்றார். அந்த ஆசையை முழுவதுமாக அறுத்து ஒழித்து விட்டால் தான் விரும்பும் வண்ணமே அழியாமல் வாழ்வதற்கான செயல், அதாவது அந்த சமாதி நிலை கைகூடும். அதாவது இந்த ஜீவன் சிவனாகும்ன்றதை அழகாக சொல்கிறார். அதான் சொல்கிறார், அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவாது மேன்மேல் வரும். ஆசை இல்லாதவருக்கு தான் துன்பம் வராது. அப்படி இருந்தால் என்ன ஆகும்னா அது இடைவிடாமல் தொடர்ந்து ஏதாவது ஒரு துன்பம் வந்துட்டே இருக்கும். அப்போ அந்த துன்பத்தை போக்குறதுக்கு இறையருள், அந்த ஆசையை அறுப்பதற்கு இறையருள் தேவை. அதனால தான் கந்தர் அனுபூதியில் சொல்லும்பொழுது, கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே, ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே அப்படின்னு மனசை பார்த்து சொல்கிறார். முருகன் திருவடியை அடைந்து அவரை நினைத்து உய்வு பெற வேண்டும்னு மனசை பார்த்து சொல்லுவார். அப்படி இந்த நாமாவளி முருகனை ஐம்புலனையும் வென்றவராக, இந்திரியங்களை ஜெயித்தவராக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஜிதேந்திரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.